englisgdictionaryமொழிகள் அறிவு அல்ல, வழிகாட்டி, அவ்வளோதான். ஒரு மொழி தெரிந்தவர் கிணற்று தவளை. பல மொழிகளை அறிந்தவர் உலகம் அறிந்தவர், உலகம் முழுக்க சென்று வர முடியும். Aeronaut, aeronaut, one who sails in the air, வான் ஊர்தியாளர், வான்வெளி கப்பலை செலுத்துபவர். Aesthetics, the philosophy of art and beauty, அழகுணர்ச்சி, கலை உணர்ச்சி, அழகு கலையியல். Affect, to act upon, to produce a change, பாதித்தல் செய், மாறுதல் ஏற்படுத்து செயல், விளைவு உண்டு பண்ணு. Affection, fondness, love, a disease or diseased condition, பாசம், அன்பு, நோய் அல்லது நோய்வாய்ப்பட்ட நிலை. Again, once more, besides, மீண்டும், மறுபடியும். அகைன்ஸ்ட், ஆப்போசிஷன் டு, இன், எதிராக, மாறாக. அஜிடேஷன், டிஸ்டர்பன்ஸ், எக்ஸைட்மெண்ட், அமைதி கலைத்தல், உணர்ச்சி கிளறுதல். Ago, in the past, gone by, past, முன்னால், கடந்த காலத்து. Agree, to suit, to consent, to get and with another, ஒருமனப்படு, உடன்படு, ஒப்புக்கொள். Agriculture, the art of science of cultivating the land, விவசாயம். Aground, stranded on the land in shallow water, தரை தட்டிய, கடல் நீர் ஆழத்தின் கீழே உள்ள நில பாகம்.